நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
சிறார்களை பயன்படுத்தி நிதி வசூல், குளோபல் இக்வான் நிறுவனத்திற்கு எதிராக மற்றொரு குற்றச்சாட்டு. ஜேகாமின் தலைமை இயக்குநர் பதவியிலிருந்து முகமது கைருடின் விலக்கப்பட்டார். பத்துமலையில் உலக சைவ நன்னெறி மாநாடு நடைபெறவுள்ளது. பதினைந்தாவது ஆண்டாக உலகின் சிறந்த பட்ஜெட் விமான நிறுவனமாக ஏர் ஏஷியா தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இ ஹெயிலிங் ஓட்டுநர் கொலை, முன்னாள் மனைவி மாற்றாந்தாய் சகோதரன் மீது குற்றச்சாட்டு.
ஆப் குளோபல் சோதனையின் போது குளோபல் இக்வா நிறுவனத்திற்கு சொந்தமான பராமரிப்பு இல்லங்களிலிருந்து மீட்கப்பட்ட ஐநூற்று எழுபத்தி இரண்டு சிறார்களை ஆதரவற்றோர் என கூறி அந்நிறுவனம் நிதியுதவி கோரியதற்கான சாத்திய கூறுகளை போலீசார் விசாரித்து வருவதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான் ஸ்ரீ ரசாருடின் உசேன் கூறினார்.
அந்த நிறுவனத்தில் உறுப்பினர்களாக இருக்கும் தங்கள் பெற்றோரை தெரியாது என்று கூறும்படி அந்த இல்லங்களில் உள்ள சிறார்கள் அறிவுறுத்தப்பட்டது விசாரணையில் தெரிய வந்தது என்று அவர் தெரிவித்தார். அவர்கள் தங்கள் பிள்ளைகள் என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மாறாக அவர்களில் சிலருக்கு பின் அல்லது பிந்தி அப்துல்லா என பெயர் இருப்பதால் தாங்கள் ஆதரவற்றோர் என்று கூறுகின்றனர். பல உறுப்பினர்கள் விசாரணையின் போது அப்பிள்ளைகள் தங்களுடையவை என்பதை ஒப்புக்கொள்ள மறுப்பதால் மோசடி செய்ததற்காக குற்றவியல் சட்டத்தின் நானூற்று இருபதாவது பிரிவின் கீழ் அவர்களை விசாரிக்க முடியும் என்று அவர் கூறினார். சில உறுப்பினர்களுக்கு நான்கு மனைவிகள் மற்றும் முப்பத்தி நான்கு பிள்ளைகள் இருக்கும் தகவலையும் ரசாருடின் அம்பலப்படுத்தினார். இதுவரை குளோபல் இக்வான் நிறுவனம் சம்பந்தப்பட்ட எட்டு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஐந்து புள்ளி ஒன்பது நான்கு வெள்ளியை உட்படுத்திய நூற்று முப்பத்தி எட்டு வங்கி கணக்குகள் முடக்கப்பட்ட வேளையில் மேலும் பதினைந்து கணக்குகள் மூடப்பட்டுவிட்டன என்று அவர் தெரிவித்தார்.
சமூக தகவல் தொடர்பு இலாகா ஜேகாமின் தலைமை இயக்குனர் பதவியிலிருந்து முகமது கைருடின் ஒத்மான் விலக்கப்பட்டார். அவர் பதவிக்கு நியமிக்கப்பட்டு சுமார் ஆறு மாதங்கள் மட்டுமே ஆகின்றன.
தாம் அப்பதவியிலிருந்து விலக்கப்பட்டதை முகமது கைருடின் ஒத்மான் உறுதிப்படுத்தினார். இருப்பினும் தாம் அப்பதவியிலிருந்து விலக்கப்பட்டதற்கான காரணத்தை அவர் குறிப்பிடவில்லை. இதுகுறித்து தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாசிலிடம் கேட்குமாறும் கைருடின் தெரிவித்தார். அவர் அதற்கான விளக்கத்தை வழங்குவார். கடந்த ஆண்டு நவம்பரில் ராஜினாமா செய்த முகமது அகுஸ் யூசுஃபிற்கு பதிலாக முகமது கைருடின் ஒத்மான் இவ்வாண்டு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஜேகாமின் புதிய தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டார்.
உலக சைவ நன்னெறி மாநாடு பத்துமலை திருத்தலத்தில் சிறப்பான முறையில் நடைபெறவுள்ளது. இம்மாநாடு வரும் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் நடைபெறவுள்ளது.
தருமபுரி ஆதீனம் இருபத்தி ஏழாவது குரு மகாசன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் ஆசியுரையோடு இம்மாநாடு நடைபெறுகிறது. சைவ மடங்களுள் ஒன்றான தருமபுர ஆதீனம் குருதிரு ஞானசம்பந்தரால் தொடங்கப்பட்டது. முற்றிலும் இலவசமான இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சமய சிந்தனையையும் அறிவையும் பெருக்கிக் கொள்ள அற்புதமான வாய்ப்பு இது. தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகா தேசிய துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ டாக்டர் எம் சரவணன், அருள்மிகு மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான்ஸ்ரீ நடராஜா, தருமை ஆதீன புலவர் மரபின் மைந்தன் முத்தையா, முனைவர் இரா செல்வநாயகம் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக சமய உரையாற்றவிருக்கிறார்கள். இன்னும் உலகின் பல பகுதிகளில் இருந்தும் சைவ சமய குரவர்களும் சைவ சமய அறிஞர்களும் சமயவாதிகளும் பங்கேற்கவிருக்கிறார்கள்.
ஸ்கைட்ராக்ஸின் உலக வான் போக்குவரத்து விருதுகள் பட்டியலில் தொடர்ந்து பதினைந்தாவது ஆண்டாக ஏர் ஏஷியா உலகின் சிறந்த குறைந்த கட்டண விமான நிறுவனமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது.
கடந்த ஆண்டு முப்பத்தோராவது இடத்தில் இருந்த நிலையில் இம்முறை ஓர் இடம் முன்னோக்கி உலகின் சிறந்த விமான நிறுவனங்களில் முப்பதாவது இடத்தை ஏர் ஏஷியா பிடித்தது. விமான நிறுவனத்திற்கு வாக்களித்த பயணிகளுக்கு ஏர் ஏஷியாவின் தலைமை செயல்முறை அதிகாரி டோனி பெர்னாண்டஸ் நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து பதினைந்தாவது ஆண்டாக சிறப்பான சேவைகளை தமது நிறுவனம் வழங்கி வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுபோன்ற வெற்றி பாதையை நோக்கி ஏர் ஏஷியா பயணிக்கும் என்ற நம்பிக்கை தமக்கு இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்காக அயராது உழைத்த எங்களின் அனைத்து நட்சத்திரங்களுக்கும் இந்த விருதை அர்ப்பணிக்கிறோம் என்றார் அவர்.
இ ஹெயிலிங் ஓட்டுநர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் அவரின் முன்னாள் மனைவி மாற்றாந்தாய் சகோதரன் மீது இன்று தவாவ் உயர்நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டது. நீதிபதி டத்தோ டன்கன் சிகோடோல் முன் ஒரு மொழிபெயர்ப்பாளரால் குற்றச்சாட்டுகள் வாசிக்கப்பட்டது.
குற்றம் சாட்டப்பட்ட முப்பத்தைந்து வயதான நூரிமா ஜூலி, முப்பது வயதான சடாம் கிராம் ஆகிய இருவரும் தங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றத்தை மறுத்து விசாரணை கோரினர். குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கடந்த ஆண்டு ஜனவரி பதிமூன்றாம் தேதி இரவு ஏழு முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணிக்குள் ஜாலான் அஞ்சோர் ஜுவாரா அருகே உள்ள செம்பனை தோட்டத்தில் அறுபத்தோரு வயதான நூர்மான் பக்காரத்து என்பவரை கொலை செய்ததாக அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. குற்றவியல் சட்டத்தின் பிரிவு முன்னூற்று இரண்டு இச்சட்டத்தின் முப்பத்தி நான்காவது பிரிவின் கீழ் அவர்கள் இருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தூக்கு தண்டனை அல்லது முப்பது முதல் நாற்பது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இந்த வழக்கு மீண்டும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி செவிமடுக்கப்படும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.